ஓட்டு சிட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்துட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரி அண்ணே ஆ ஏய் யார் கவுண்ட் பண்ணா உனக்கு தானே போட்டா ஏய் உண்மையே சொல்றா சத்தியமா உனக்கு தானே போட்டா சரி போ ஏய் அப்படி பண்ணல வா யார் கவுண்ட் போட்டா உனக்கு தானே போட்டா உண்மையே சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டா அந்த ஆளு என்ன சொன்னா அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னா உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உங்க கைய தரமா குத்து ஆ எல்லா கட்சிகள் காசு வாங்குறது எல்லா கட்சிகளும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்க ஒரு ஒரு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட உன் சின்ன தென்னமரத்துக்கு தான போட்டுர்க்கேன் சும்மா சொல்றா என் ஆத்தா செட்டிமா தென்னை மரத்துக்குதானே போட்டேன் வேலாண்டா அட என் பொண்டாடி சேத்துமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே உள்ள ஆனா என்னென்ன நீங்க என் புள்ள செட்டிமா தென்னை போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லேன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்டேன் சீட்டியே கையில ஓட்டு சீட்டியா இங்க

அஸ்திகிட்டு அஸ்தை அசைட்டு அஸ்தை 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 அவளுக்கு அடிபட்டுருச்சும் வா நீங்க எடுத்து கற்றுறீங்க அடிபட்டால் அடா அவள கத்துறேன் அவனுக்கு கற்றுருந்தேன் யாரு அவனுக்கு பசி எடுத்தா கூட நான் தான்மா சொல்லணும் அப்போதான் சும்மா கூச்சம் லாபத்தை விட்டு வா சாரி தேங்க்ஸ் ம் தேங்க்ஸ் ஆ நான் உங்கள் காலைல தேங்காய் வடிச்சதுக்கு சாரி கேட்டேன் நீங்க எங்க தேங்க்ஸ் சொல்றீங்க. ஆக்சுவலா உங்கள் கூட பேசணும்னு தாங்க நான் வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனையும் பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சுட்டா ஹம் ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு சந்தோஷமா தான் இருப்பான் இந்த சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்குமா தேங்காய் பொருட்களை பேசிட்டு இருக்க வா போலா என்னடா நந்திக்கு பக்கத்துல குந்திட்ட போகவே மனசுலடா அப்படியா அப்போ ஒண்ணு செய்வான் அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்து தேங்காய் உடப்பா நம்ம ரெண்டு பேரும் எப்படி உட்காண்டோம்னா நீ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி நான் தேங்காயை பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கான் வேலை செய்ய விட மாட்டேக்கலையா அவங்களுக்கு பேசுறது சுப்பியாவா ஒரு நிமிஷம்

அய்யா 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 எனக்கு வந்த போன் யாராங்க அட்டென்ட் பண்ணது நானா நீுமா நீமா நீ நீ எல்லாரும் அட்டென்ட் பண்ணீங்க அத ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க கிடை வேலைலயே கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன்னு கிடை கூட கண்டுபுடிக்க முடியல அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பதுங்களை தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்ன சாமிக்கு ஜெயநல உதவி கொடுத்தீங்க அதை நான் மதிக்கவே மாட்டேங்கிறான்ல எல்லாமே நான் கொஞ்சம் கணிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகேஷன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசுறா வேலைக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லைங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுறா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்கயோ வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ போய்

மாதிரி கிடையாது <laughs> <laughs> <g enfant and gossip> <guss> <guss> இதுவேற நடக்குதா இங்கடா இந்நேரத்துல லூசு மாதிரி என்னாச்சு எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுன்னா எலிப்பு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டில சளி பிடிச்சு சீரியல போறேன்னு சொல்ல போற அதான இரு கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கணும் நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பளபளன்னு பலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னையா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போய போய

அந்த பொண்ணு தெரிதானா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா ஆமாப்பா ஆ சாரி சாரி பெட்டி படுக்க இடத்துக்கு உள்ள வா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு சை ஐயோ அம்மா பொண்ணுங்க டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு வேலையும் தெரியாது சமாளிப்போம் ஏகே ராமசாமி உயிர் பிரிந்தது என்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி உருவத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அண்ணே

எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ என சொல்றது என்ன மோல அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏன என்னனே யார் ராணி கேக்குறாரு அத தாண்ட நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யார் ராணி கேட்டா ஏய் பெருமாள் ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க டேய் நீ குரக்கிற హింస தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்துபுலிப்பா சொன்னோம்டா. நீங்க குத்துபுலிப்பா பசங்கள காண்டி எனக்கு தந்த பெருமாளே ராமசாமி நான் விட்டு குடுத்து பாஸ்தா பண்றாதك. அங்கே உதுருக்கு சார் அன்பீங்க. தெரியுமா உங்களுக்கு குடும்ப பச்சையா? சரி சரி என்னைக்கு நீங்க கைநீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமாளே రామசாமி

பாயில வந்து புடிக்க திங்கி ஆசைப்பட்டவன மிச்சம் மீதிலாம் வாங்கிட்டு கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்